தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பரபரப்புக்கும் கான்ட்ரவர்சிக்கும் பஞ்சமில்லாத ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். ஒரு பக்கம் கட்சி நிர்வாகிகள் கொத்து கொத்தா கட்சியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நான் பெரியாரை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்களை பரப்பி பெரியார் சொன்னதா சொல்லி ஆபாசமான நிறைய விஷயங்களை வந்து சொல்லி பெரியாரிஸ்ட் அமைப்புகளை எல்லாத்தையும் கோவப்படுத்தி தமிழ்நாட்டை பரபரப்பா வச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். என்னதான் அவரோட கட்சி ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் மேல இருக்கிற அதிருப்தியில கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கலைஞ்சு போய்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாம் தமிழர் கூடாரத்தை கலைச்சிருக்காங்க நாம் தமிழர் தம்பிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கினதால நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி கூடவும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனியா தான் தேர்தலை சந்திச்சுட்டு வராங்க. ஒரு கட்டத்துல தனித்து போட்டிட்டு இத்தனை சதவீத வாக்கு வங்கி வாங்குறாங்களே அப்படின்னு மத்த கட்சியினரை திரும்பி பார்க்க வைத்த கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். ஆனா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர், அதுவும் குறிப்பா விஜய் கட்சி ஆரம்பித்த பின்னர் சீமான் மீது அந்த கட்சியில இருக்கிறவங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. நடிகர் விஜயோட கட்சியான தமிழக வெற்றி கழகத்தால சீமானோட நாம் தமிழர் கட்சி பயங்கர பின்னடைவை சந்திச்சிருக்கிறது உண்மைதான். ஏன்னா இது வரைக்குமே கட்சியில இருந்து வெளியே போன நிர்வாகிகள் எல்லாருமே முழுக்க முழுக்க முக்கால்வாசி தமிழக வெற்றி கழகத்திலையும் ஏதோ ஒரு சிலர் திமுக அதிமுகவை தேர்ந்தெடுத்துட்டு போறாங்க. அப்படி பார்த்தா இது விஜய்க்கு பிளஸ் தானே. ஏன் வந்து நிர்வாகிகள் சீமான் கட்சியில இருந்து வெளியே போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஆயிரம் ரீசன் சொல்லலாம். முதல்ல சீமான் கட்சி தொண்டர்களை மதிக்கிறது கிடையாது. ரெண்டாவது சர்வாதிகாரம் பண்றாரு. நான் வைக்கிறதா சட்டம், நான் சொல்ற பேச்சை கேட்டா கேளுங்க, இல்லாட்டி தாராளமா கட்சியை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்ற அவரோட அதிகார துணியிலான பேச்சு. மூணாவது விஷயம், காசு புழக்கம் வந்து அதிகமா இருக்கு. அதாவது நாம் தமிழர் தம்பிகளை நன்கொடை வசூலிக்க செய்யறது, காசு இருக்கிறவங்களுக்கு சீட்டை கொடுக்கறது, காலங்காலமா கட்சிக்காக உழைச்சவங்களை பணத்துக்காக புறந்தள்ளுறது, இந்த மாதிரி சீமானோட ஒரு சில நடவடிக்கைகளால மாவட்டந்தோறும் இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. அதனால கடந்த ஆறு மாதங்களாவே நிறைய மாவட்டங்கள்ல இருந்து நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போறாங்க. அதுவே அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா தான் இருந்தது. ஆனாலும் சீமான் எதை பத்தியும் கண்டுக்காம தொடர்ந்து மேடைதோறும் ஆவேசமா தன்னோட உரையை நிகழ்த்திட்டு இருந்தார். அப்படியே கட்சி விட்டு இப்படி எல்லாம் போறாங்களேன்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களா போல நாங்களா விரட்டி விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. விரட்டி விட்டா ஒருத்தரை விரட்டி விடலாம், ரெண்டு பேரை விரட்டி விடலாம். ஆனா மாவட்டந்தோறும் நூறு பேர் இருநூறு பேர்னு போறாங்களே, அத்தனை பேரும் கட்சியில தவறு செய்தவர்களா இருப்பாங்களா என்ன? இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பெரியார் வந்து அப்படி பேசினாரு இப்படி பேசினாரு, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கே எதிரி, தமிழ் அவர் மதிச்சது கிடையாது, அவர் தமிழரே இல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பரபரப்பான கருத்துக்களை பெரியார் சொன்னதா சொல்லி அவர் முன்வைக்கிறாரு. ஏற்கனவே இவர் மேல ஏகப்பட்ட அதிருப்தியில இருந்துதான் வந்து கட்சியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி அவர் பேசுறது இன்னும் பல நிர்வாகிகளை வந்து அதிருப்தி அடைய வச்சிருக்கான். டிசம்பர் மாதம் தர்மபுரி மாவட்டம் வெண்ணாம்பட்டியை சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான நாம் தமிழர் கட்சியினர் விலகிறதா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அரூர், சேலம், சேலம் வடக்கு மாவட்டம், ஓமலூர், நாகப்பட்டினம், திருச்சி, மதுரைன்னு இந்த லிஸ்ட் ரொம்ப நீண்டுகிட்டே போகுது. இந்த நிலையில தான் கிருஷ்ணகிரியில தற்போது நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகிகள் மொத்தமா விலகி இருக்காங்க. விலகினவங்க இந்த தடவை தமிழக வெற்றி கழகத்தை நாடி போல விலகின அத்தனை பேரும் திமுகவுல போய் சேர்ந்திருக்காங்க. அமைச்சர் சக்கரபாணி தலைமையில கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் முன்னிலையில நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே திமுகவுல இணைஞ்சிருக்காங்க.
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பதினாலே மாசம் இருக்க நிலையில நாம் தமிழர் நிர்வாகிகள், தொண்டர்கள்னு எல்லாருமே கூண்டோட மற்ற கட்சிகள்ல போய் சேர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்ட கூடாரமும் வந்து இப்ப காலியாகி இருக்கு. அப்படியே ஒவ்வொரு மாவட்ட நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிட்டே இருந்தாங்கன்னா எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவிகிதம் வாக்கு வாங்கினதுனாலதான் அவங்களுக்கு வந்து மாநில கட்சி அந்தஸ்து வந்து கிடைச்சிருக்கு. அந்த எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் வாக்கை காப்பாத்திப்பாங்களா அப்படிங்கிறது இங்க கேள்விக்குறிதான். ஏன்னா ஓட்டு போடுறதுக்கு தொண்டர்கள் வேணும் இல்லையா? அந்த தொண்டர்களே மற்ற கட்சியில நாடி போகும்போது சீமான் கட்சி அதே வாக்கு வங்கியை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நூறு பேர் போனா ஆயிரம் பேர் வந்து சேருவாங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. இது வரைக்குமே யாருமே நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததா வந்து எந்த தகவலுமே எந்த நியூஸுமே இல்ல. வர்ற தகவல் எல்லாம் கட்சியை விட்டு விலகுறாங்க, மற்ற கட்சிகள்ல போய் சேர்றாங்க அப்படிங்கிறது மாதிரியா தான் இருக்கு. அதனால வர சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாக்கு வங்கியை வாங்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.